வல்லமையின் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று மொழிந்த இறைவா, ஆண்டவரே இயேசுவே, இரக்கத்தையும் பேரன்பையும் நினைத்தருளும். உமது பேரன்பிற்காக எங்களை நினைத்தருளும். ஏனெனில் ஆண்டவரே, நீர் நல்லவர். நீங்கள் மனம் மாறுங்கள், உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள். அப்பொழுது தூய ஆவியே கொடையாக பெறுவீர்கள். திருத்தூதர் பணிகள் 2:38 படி தூய ஆவியை கொடையாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். தேவ கட்டளையை மீறி தேவ சமூகத்தை விட்டு விலகி போன யோனாவை தமதண்டை திருப்பிக் கொண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். யோனா போதித்தபோது நினிவே மக்களை சந்தித்தவரே, உம்மை போற்றுகின்றோம். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத மகா நகரமாகிய நினிவே மக்களுக்காக இரக்கம் காட்டியவரே, உம்மை போற்றுகிறோம். மக்களின் மனமாற்றம் அடைந்து மன்றாடிய விண்ணப்பத்தை கேட்டு மனதை மாற்றிக்கொண்டவரே, நினிவே நகரை அழிக்காமல் மனம் இரங்கி 1,20,000த்திற்கும் அதிகமான பேரை அழிவிலிருந்து மீட்டு கொண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். இன்றைய நாளிலும் எங்களை உமது உண்மை நெறியில் நடத்தி எங்களுக்கு கற்பித்து வழி நடத்திடுங்க. எளியோராகிய எங்கள் மேல் இரக்கமாயிருந்து உமது வழியில் நடப்பித்து காத்திட வேண்டுமென்று ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.